வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் திருவடிகளே சரணம். பாம்பன் ஸ்வாமிகள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ணம் கற்றுட்டுருக்கோம் நம்ம. அது மொத்தம் அஞ்சு. அதில் ரெண்டு கற்றுன்ட்டோம். பால் கற்றுன்ட்டோம், தயிர் கற்றுன்ட்டோம், மூன்றாவது நெய். இது வந்து எல்லாத்துக்கும் நான் திருப்புகழ்லாம் பொருள் சொல்கிறேன் இல்லையா, இதில் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்குது. இதுவே ரொம்ப லென்த்தி. அதனால் நான் அந்த பொருள் லிரிக்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். அப்புறம் நிறைய பேருக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எப்படி அதை பார்க்குறதுங்கிறது தெரியல. தெரிஞ்ச வாழ்கிட்ட கேட்டு நீங்கள் பார்த்து பார்த்து எழுதிக்கோங்க, லிரிக்ஸ் எழுதிக்கோங்க. இது வந்து இந்த இதில் வந்து இனிமேல் நான் என்ன பண்ணுறேன், பிரித்து விட்றேன். எப்படி எப்படி பிரித்து இப்போ எங்கே நிறுத்தணுமோ அங்கே ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. அதை நான் சொல்லிடுறேன், அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த தாளம் வந்து சில இடத்துல வந்து அந்த எட்டு ஆதி தாளம்ங்கும் போது எட்டு தாளம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணணும். அதையும் நான் சொல்லிடுறேன் இதில். இப்போ நம்ம பிரித்து கொடுத்து விட்றேன் நான். இப்போ பிரிச்சுக்கோங்க நீங்கள். நெய்வண்ணம் வஞ்சம் சூதொன்றும் பேர் துன்பம் சங்கடம் மண்டும் பேர் ஸ்லாஷ் மங்கும் பேய் நம்பும் பேர் ஸ்லாஷ் துஞ்சும் பொன்சொல் வழங்கும் பேர் ஸ்லாஷ் மான்கணார் பெணார் தமாலினான். இது அதுக்கு அடுத்தது மதியது கெட்டு திரிபவர் தித்திப்பு ஸ்லாஷ் எனமது துய்த்து சுழல்பவர் இச்சித்தே. அங்கே வந்து அந்த எட்டு தாளம் முடியணும். அந்த எட்டு தாளம் முடியிற வரைக்கும் நீங்கள் அதை அந்த இழுத்துட்டே வரணும், இச்சித்தேன்னு இழுத்துட்டே வரணும். நான் பாடும்போது உங்களுக்கு தெரியும், சொல்கிறேன் நான். அடுத்தது மனமுய் மனமுயிர் உட்கச் சிதைத்துமே ஸ்லாஷ் நுகர்த்தின துக்க குணத்தினோர் ஸ்லாஷ் வசைரு துட்ட சினத்தினோர் ஸ்லாஷ் மடிசொலமெத்த சுருக்குளோர் ஸ்லாஷ் வலி ஏறிய குரமு குரமுளோர் உதவார் ஸ்லாஷ் நடு ஏதுமிலார் இழிவார் களவோர் ஸ்லாஷ் மணமலர் அடியினை விடுபவர் தமையினும் ஸ்லாஷ் நணுகிட எனை விடுவது சரி இலையே ஸ்லாஷ் தொண்டர்கள் பதிசேராய். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக இங்கே தான் முடியறது. இது வந்து கொஞ்சம் தம் கட்டி தான் பாடணும். இது ஒரு மூச்சு பயிற்சி மாதிரி தான், இது ஒரு திருப்புகழ் மாதிரி, இது ஒரு மூச்சு பயிற்சி மாதிரி தான் இது. இப்போது செகண்ட் ஸ்டான்ஸா நெய்வண்ணத்தில் செகண்ட் ஸ்டான்ஸா விஞ்சும் கார் நஞ்சம்தான் ஸ்லாஷ் உண்டும் திங்கள் அணிந்தும் கால் ஸ்லாஷ் வெம் வெம்பும் போதொண்டு போ போ போதொன் செந்தாள் கொண்டஞ்சு அஞ்ச உதைந்தும் பூ மீன் பதாகையோன் மெய் வீயுமா. அங்கே ஸ்லாஷ் அங்கே வரும், அங்கே கண்டினியூஸாக பாடணும். விழியை விழித்து கடுகை எரித்து ஸ்லாஷ் கரியை உரித்து தனுமிசை சுற்றி கோள் ஸ்லாஷ். அந்த அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து அந்த எட்டு தாளம் முடியணும், அதை நோட் பண்ணிட்டுருங்கோ. எட்டு தாளம் முடிகிற வரைக்கும் இழுக்கணும்னு அதை உங்களுக்கு எப்படி புரியுமோ அதை மார்க் பண்ணிட்டுருங்கோ. அடுத்தது விழைவரு சுத்தச் சிறப்பினார் ஸ்லாஷ் பிணைமழு சக்தி கரத்தினால் கரத்தினார் ஸ்லாஷ் விஜய உடுக்கை பிடித்துள்ளார் ஸ்லாஷ் புறமது எரிக்கச் சிரித்துள்ளார் ஸ்லாஷ் விதி மாதவனார் அரியா வடிவோர் ஸ்லாஷ் ஒரு பாதி பெணாய் ஒளிர்வோர் சுசினேல் ஸ்லாஷ் விடைதனில் இவர்பவர் பணபணம் அணிபவர் ஸ்லாஷ் கனைகழல் ஒலிதர நடமிடுபவர் சேய் ஸ்லாஷ் என்றுள குருநாதா. ஆனால் இந்த விடைதனிலேருந்து நடமிடுபவர் சேய் வரைக்கும் கண்டினியூஸாக பாடணும். நான் உங்களுக்கு புரியறதுக்காக அங்கங்கே ஸ்லாஷ் கொடுத்துருக்கேன், பட் அங்கே நிறுத்தக்கூடாது. இப்போ நம்ம கற்றுக்கலாம். ராகம் தர்பாரி கன்னடா, தாளம் ஆதி தாளம், அதாவது ஸ்பீடாக போடணும். இது one two three four five six seven eight ஸ்பீடாக போடணும். இதை நான் முதல்ல மொத்தம் நாலு ஸ்டான்ஸாக இருக்குது. ஒரு ஸ்டான்ஸாக ஒரு ஒரு ஸ்டான்ஸாவாக பாடிடுறேன். ஏன்னா இது தனித்தனியாக பிரித்து பிரித்து பாடினானாக்கா சொ சொல்லிக் கொடுக்குறது சிரமம். ஏன்னா பிச்சு மாறிண்டே இருக்கும், அதனால் க க சொல்லிக் கொடுக்குறது சிரமம். அதனால் பாடிடுறேன். நான் பாடுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் திருப்பியும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ நான் ஒரு ஒரு ஸ்டான்ஸாவாக பாடுறேன். நான் அந்த கேப் விட்டு கேப் விட்டு இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு ப ஸ்டான்ஸாலேயே கொஞ்சம் விட்டு விட்டு இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனித்தனியாக நான் பாடி காமிக்கிறேன். ரெண்டு தடவை பா ரெண்டு தடவை பாடுறேன். பாடுங்கன்னு சொல்கிறேன், பாடுங்க நீங்கள். வஞ்சம் சூதொன்றும் பேர் துன்பம் சங்கடம் மண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் பொன் சொல் வழங்கும் பேர் மான் கணார் பெணார்த்தமாலினான். எட்டு தாளம் முடிஞ்சிடுது. இப்போ ரிப்பீட் பண்ணுறேன், பாடுங்க. வஞ்சம் சூது ஒன்றும் பேர் துன்பம் சங்கடம் மண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் பொன் சொல் வழங்கும் பேர் மான் கணார் பெணார்த்தமாலினான். இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாலே அடுத்த அடுத்த பார்ட்டு. மதியது கெட்டு திரிபவர் தித்திப்பு எனமது துய்த்துச் சுழல்பவர் இச்சித்தே. அந்த தாளம் எட்டு முடிகிற வரைக்கும் இழுக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி பாடணும், பாடுங்க. மதியது கெட்டு திரிபவர் தித்திப்பு எனமது துய்த்துச் சுழல்பவர் இச்சித்தே.
மனமுயிருட்கச் சிதைத்துமே நுகர்தின துக்க குணத்தினோர் வசையிரு துட்டச் சினத்தினோர் மடிசொலமெத்தச் சுருக்குளோர். பாடுங்கோ. மனமுயிருட்கச் சிதைத்துமே நுகர்தின துக்க குணத்தினோர் வசையிரு துட்டச் சினத்தினோர் மடிசொலமெத்தச் சுருக்குளோர். அடுத்த பாட்டு. வலியேறிய கூரமுளோர் உதவார் நடுயே துமிலார் இழிவார் களவோர். பாடுங்கோ. வலியேறிய கூரமுளோர் உதவார் நடுயே துமிலார் இழிவார் களவோர். அடுத்தது அடுத்த பாட்டு. மணமலர் அடியினை விடுபவர் தமையினும் நணுகிட என விடுவது சரியிலையே தொண்டர்கள் பதி சேராய். அந்த தொண்டர்கள் பதி சேராய்க்கு மட்டும் எட்டு தாளம் பாடுவோம். மணமலர் அடியினை விடுபவர் தமையினும் நணுகிட என விடுவது சரியில்லையே தொண்டர்கள் பதி சேராய். இப்போ உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக என்னால் அடியனால் எவ்வளோ சுலபமாக கற்றுக்க கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நான் கற்றுக் கொடுக்குறேன். இப்போ ஈஸியாக ரெண்டு ரெண்டு தடவை பாடுறதால உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாட்டு பாட்டாக பாடிக்கிட்டு இருக்கிறதால புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக ஃபுல்லுமே நான் பாடி காமிச்சு விட்றேன். வஞ்சம் சூதொன்றும் பேர் துன்பம் சங்கடம் மண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் பொன்சொல் வழங்கும் பேர் மான்கணார் பெணார் தமாலினான் மதியது கெட்டுத் திரிபவர் தித்திப்பு எனமது துய்த்துச் சுழல்பவர் இச்சித்தே. மனமுயிருட்கச் சிதைத்துமே நுகர்தின துக்க குணத்தினோர் வசைறு துட்டச் சினத்தினோர் மடிசொலமெத்தச் சுருக்குளோர் வலியேறிய கூறுமுளோர் உதவார் நடுயே துமிலார் இழிவார் களவோர் மணமலர் அடியினை விடுபவர் தமையினும் நணுகிட என விடுவது சரியிலையே தொண்டர்கள் பதிசேராய். நெய்வண்ணத்தில் செகண்ட் ஸ்டான்ஸா. விஞ்சும் கார் நஞ்சம் தான் உந்தும் திங்களணிந்தும் கால் வெம்பும் போதொன் செந்தாள் கொண்டஜ அஞ்ச உதைந்தும் பூமீன் பதாகையோன் மெய்வியுமா. பாடுங்க. விஞ்சும் கார் நஞ்சம் தான் உந்தும் திங்களணிந்தும் கால் வெம்பும் போதொன் செந்தாள் கொண்டஜ அஞ்ச உதைந்தும் பூமீன் பத் பதாகையோன் மெய்வியுமா. அடுத்த பாட்டு. விழியை விழித்த கடுகையரித்து கரியை உரித்த தனுமிசை சுற்றி கோள். அங்கே அந்த எட்டு தாளம் முடியணும். திரும்ப பாடுங்க. விழியை விழித்து கடுகை எரித்து கரியை உரித்த தனுமிசை சுற்றி கோள் நெக்ஸ்ட் பாட்டு. விழைவரு சுத்தச் சிறப்பினார் பிணைமழு சத்திக் கரத்தினார் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமது எரிக்கச் சிரித்துளார். பாடுங்க. விழைவரு சுத்தச் சிறப்பினார் பிணைமழு சத்திக் கரத்தினார் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமது எரிக்கச் சிரித்துளார். நெக்ஸ்ட் பாட்டு. விதிமாதவனார் அறியா வடிவோர் ஒரு பாதி பெணாய் ஒளிர்வோர் சுசினில். பாடுங்க. விதிமாதவனார் அறியா வடிவோர் ஒரு பாதி பெணாய் ஒளிர்வோர் சுசினில். அடுத்தது விடைதனில் இவர் பவர் பண பணம் அணிபவர் கனைகழல் ஒலிதர நடமிடுபவர் செய் என்றுள குருநாதா. பாடுங்க. விடைதனில் இவர் பவர் பண பணம் அணிபவர் கனைகழல் ஒலிதர நடமிடுபவர் செய் என்றுள குருநாதா. இப்போ இதில் செகண்ட் ஸ்டான்ஸாக்க ஃபுல்லும் பாடி காமிச்சுட்றேன். விஞ்சும் கார் நஞ்சம் தான் உந்தும் திங்களணிந்தும் கால் வெம்பும் போதொன் செந்தாள் கொண்டஞ்ச அஞ்ச உதைந்தும் போ மீன் பதாகையோன் வெவியுமா விழியை விழித்து கடுகை எரித்து கரியை உரித்து தனுமிச சுற்றி கோள். பிழைவரு சுத்தச் சிறப்பினார் பிணைமழு சத்திக் கரத்தினார் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமது எரிக்கச் சிரித்துளார் விதிமாதவனார் அறியா வடிவோர் ஒரு பாதி பெண்ணாய் ஒளிர்வோர் சுசினில் விடைதனில் இவர் பவர் பண பணம் அணிபவர் கனைகழல் ஒரிதர நடமிடுபவர் செய் என்றுள குருநாதா.